அம்மா அப்பா அருளால் அகசியமா மகரிஷிகளின் அருள் சக்தியும், ஏனென்றால் அவர்கள்தான் நம்மை மனிதனாக உருவாக்கினார். அவர் காட்டிய நம்மை உருவாக்கிய கடவுளும் அவர்கள்தான். நம்மை காத்தருளிய தெய்வமும் நம் அன்னை தந்தை. நாம் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்ற உணர்வினை நமக்கு போதித்து முதல் குருவாக இருந்ததும் அன்னை தந்தைதான். அவர்கள் ஏங்கி நமக்குள் பதிவு செய்த உணர்வினை துணை கொண்டு அம்மா அப்பா அருளால் அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தியை நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஈஸ்வரா என்று சொல்லும் போதெல்லாம் உயிருடன் உண்டு. நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அவையை உருவாக்கி ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றுகின்றோம். ஆகவே அகசியம் பெற்ற பேரருளான நிலை நாம் பெற ஏங்குவோம். அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ மகர்ஷிகளின் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று நாம் ஏங்கி பெறும் உடலின் உணர்வினை கண்ணின் நினைவுகொண்டு உயிரான ஈசனிடம் நாம் வேண்டுகிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சப்த ரிஷிகள் உபதேசித்து உணர்த்திய அருள்வழி எங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க அருள்வாய் ஈஸ்வரா. எங்கள் சொல்லும் செயலும் புனிதம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. நாங்கள் பார்க்கும் அனைவரும் நலமும் வளமும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. எங்கள் பேச்சும் மூச்சும் உலக மக்கள் அமைதி பெறச் செய்ய அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் என்ற நாதமாய் எங்களை இயக்கும் உயிரை எங்களை ஆளும் ஆண்டவனாக வணங்குவோம். நற்குணங்களின் உணர்வை சுவாசமாக்கி நல்ல மனமாக நம்மை ஆளும் ஆண்டவனுக்கு ஆராதனை செய்வோம். நாம் என்னும் நல்ல உணர்வை இறைவனாக துதிப்போம். நாம் என்னும் நல்ல குணங்களே நம்மை காக்கும் தெய்வமாக துதிப்போம். நன்மைகள் பல செய்ய துணிவோம்.
நாம் பார்க்கும் அனைவரையும் மதிப்போம். உடலை கோயிலென மதிப்போம். அதில் வீற்றிருக்கும் உயிரை கடவுள் என துதிப்போம். தாய் தந்தையை முதல் தெய்வமாக வணங்குவோம். நல்வழி காட்டும் குருவை அடைவோம். குரு காட்டும் வழியை மதிப்போம். குரு காட்டிய நெறியை கடைபிடிப்போம். குருவின் துணையால் அகஸ்தியமா மகர்ஷிகளின் அருள் சக்தியை பெறுவோம். குருவின் துணையால் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியை பெறுவோம். குருவின் துணையால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெறுவோம். குருவின் துணையால் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் பெறுவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. இப்போ அகஸ்தியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணி அகசிமா மகர்ஷிகளின் அருள் வாழ்க்கை வாழ்ந்து அவனின்று வெளிப்பட்ட அரும்பெரும் சக்தியினை கண்ணின் நினைவினை உயிருடன் ஒன்றி உயிரின் நினைவினை அகசின் வாழ்ந்த காலத்திற்கு அழைத்து சென்று அவனின்று வெளிவந்த அரும்பெரும் சக்தியை இப்போது ஏங்கி தியானி. கண்ணை மூடி புருவ மத்தியில் உயிருடன் ஒன்றி உயிரான ஈசனிடம் வேண்டும். அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்ற நினைவினை கண்ணின் நினைவினை உயிருடன் ஒன்றி உயிருடன் இணைந்து திரு அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா ஏங்கி தியானி. வரும் இருளை அடக்கினான். அவன் பெற்ற அருமணம் நமக்குள் அரும்பெரும் சக்தியாக இப்போது உங்களில் படர்வதை நீங்கள் மனத்தால் அறியலாம். அவன் பெற்ற பேரருளில் கொண்டான அரும்பெரும் சக்தியான பல கோடி தாவர இனங்களை அவனுக்குள் நுகர்ந்து அரும்பெரும் சக்தியாக அதனை உருவாக்கிய அரும்பெரும் சக்தியான அந்த மனம் நீங்கள் அறியலாம்.
இவை அனைத்தும் உங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெறும். உணர்வினை உங்களில் தெளிந்த நிலை கொண்டு உணரலாம். அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி பூர்வ மத்தியில் ஈசன் என்ற நிலையில் நினைவில் கொண்டு ஏங்கி தியானி. ஒரு நிமிடம். இப்போது பெண்கள் தங்கள் கணவருக்கு அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி கணவரின் உடல் முழுதும் படர்ந்து அவர் இரத்த நாணங்களில் கலந்து அவர் உடலுள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி கணவருக்கு அருள் சக்தி கிடைக்க வேண்டும் என்று ஏங்கு. ஆண்கள் அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி தங்கள் மனைவியின் உடல் முழுதும் படர்ந்து இரத்த நாணங்களில் கலந்து மனைவியின் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. இப்போது உங்கள் இரு உயிரும் ஒன்றென இணையும், உங்கள் இருமனமும் ஒன்றென இணையும், உங்கள் இரு உணர்வும் ஒன்றென இணையும். பேரொளி பெறும் அருவழியை உங்களில் உருவாகும். அகஸ்தியன் துருவனாக்கி அவன் வாழ்வில் திருமணமாக்கி இருமணம் ஒன்றென இணைந்து இரு உயிரும் ஒன்றென இணைந்து இரு உணர்வும் ஒன்றென இணைந்து பேரொளி பேரருள் பெற்று பேரொளி வெறும் சக்தியை அவருக்குள் உருவாக்கிய அந்த அரும்பெரும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்பெரும் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் உயிருடன் ஒன்றி துருவ மகரிஷி அவர்கள் கணவனும் மனைவியும் பெற்ற அந்த பேரருள் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி.
கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி, உயிருடன் ஒன்றி உணர்வின் நினைவினை துருவ மகரிஷி வாழ்ந்த காலங்களில் அவர்கள் கணவனும் மனைவியும் இரு உணர்வும் ஒன்று, இரு உணர்வும் ஒன்று, இரு உயிரும் ஒன்று. அவருள் விளைந்த பேரருளை நாமும் நுகர வேண்டுமென்று ஏங்கி தியானி. அவரில் பெற்ற பேரருள் உங்களில் மனம் மகிழும் உணர்வு ஒளிவட்டமாக உங்கள் புருவ மத்தியில் அந்த பேரருளின் உணர்வுகள் உங்களில் உணரலாம். புருவ மத்தியில் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் துருவ மகிழ்ச்சிகளின் பேரருள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. கண்ணின் நினைவை உடலுக்குள் செலுத்தி கண்ணின் நினைவினை உங்கள் உடலில் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்ற உணர்ச்சியை ஊட்டுங்கள், உணர்வினை ஊட்டுங்கள். உங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்களும் உங்கள் உடலுள்ள ஜீவ அணுக்கள் கண்ணால் நீங்கள் ஊட்டிய உணர்வு பேருகந்த உணர்வின் மகிழ்ச்சியுடன் உங்கள் உணர்ச்சிகள் உங்கள் உடலிலே உருவரும் சக்தியை நீங்கள் உணரலாம்.
துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை உயிருடன் ஒன்றி துருவ மகரிஷிகளின் பேரருள் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி உணர்வினை துருவ மகரிஷிகளின் பேரருள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. துருவ மகரிஷிகளின் பேரருள் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ மகரிஷியின் பேரருளின் ஒளி உங்கள் புருவ மத்தியில் அதனின் உணர்வின் உணர்ச்சியின் ஒளியை நீங்கள் காணலாம். அகக்கண்ணாக உங்களில் இருக்கும் உயிரான ஈசனின் நீங்கள் நுகரும் உணர்வுகள் பேரருள் என்ற பேரொளி என்ற உணர்வினை பெரும் உணர்வினை உங்கள் புருவ மத்தியில் காணலாம். ஏங்கி இருமனமும் ஒன்றிடச் செய்யுங்க. ஆண்கள் துருவ மகர்ஷிகளின் பேரருள் மனைவியின் உடல் முழுதும் படர்ந்து மனைவியின் இரத்த நாணங்களில் கலந்து மனைவியின் உடல் உள்ள ஜீவாணுக்கள் ஜீவான்மாக்கள் துருவ மகர்ஷிகளின் பேரருள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இவ்வழி தியானித்துக் கொண்டிருக்கும் போது கனவின் உடலுண்டு ஆன்மா பிரிந்தாலும் அவரின் உணர்வு உங்கள் உடலிலே உண்டு.
மனைவி உடலை விட்டு பிரிந்தாலும் அவருடைய உணர்வுகள் உங்கள் உடலிலே உண்டு. அந்த உணர்வின் துணை கொண்டு கணவனின் உணர்வுகள் அருளொளி பெற வேண்டும் என்று ஏங்கினால் உங்கள் இருமனமும் ஒன்றென இணைந்து உணர்வினை ஒளியாக மாற்றும் சக்தி வருகின்றது. ஆக இவ்வாறே உங்களுடன் அவரின் உணர்வு ஒன்றியே வாழ்கின்றது. அவர்கள் உடலை விட்டு பிறந்தாலும் அந்த உணர்வின் தன்மை இணைத்தால் அவர் ஆன்மா என்றும் உங்களுடன் இணைந்து ஒளியின் உணர்வாக பெறும் தகுதியை பெறும். துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தி பேரருள். குழந்தைகள் தங்கள் தாய் தந்தை பெற வேண்டும் என்று ஏங்கி தாய் தந்தை உடல் முழுதும் படர்ந்து அவர்கள் இரத்த நாணங்களில் கலந்து அவர்களது உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் அந்த பேரருளை பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. அவர்கள் பெறும் அரும்பெரும் சக்தியை அவர் கருவிலே உருவான உங்கள் உடல் அவர்கள் பெற அவர் உடலிருந்து வரும் உணர்வினை நீங்களும் நுகர்ந்து உங்களுக்குள் அந்த அரும்பெரும் சக்தியை உருவாக்க இது உதவும். துருவ மகிழ்ச்சிகளின் பேரருள் உங்கள் உடலுக்குள் பரவுவதும் உங்கள் உடல் உள்ள அணுக்கள் அது நுகர்வதும் அந்த அணுக்கள் உங்களுக்குள் மகிழ்ச்சியும் உணர்ச்சி உங்கள் உடலிலே பேரானந்தத்தை ஊற்றும் பெரும் மகிழ்ச்சி உணர்வாக நீங்கள் உணரலாம் உங்கள் உடலில். உங்கள் உடலின் முன் இருக்கும் ஆன்மாவில் அப்பெரும் சக்தி சுழன்று கொண்டிருப்பதை நீங்கள் நுகரும்போது அவ்வுணர்ச்சியின் தன்மையும் உங்கள் உடலில் அருள்வட்டம் சுழன்று கொண்டிருப்பதை உணரலாம்.
துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி உயிரின் நினைவில் துணை கொண்டு துருவ நட்சத்திரத்தின்பால் இணைந்து அதனின்று வரும் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி முக்கண் என்ற உணர்வினை துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி அதனின்று வெளிப்படும் பேரருளை நாமும் நுகருவோம். பேரருள் பேரொழியை நாம் நுகர்வோம். இப்போது புருவ மத்தியில் பேரருள் பேரொளியாக மாறும் உயிருடன் ஒன்றி உணர்வினை பேரருளையும் பேரொளியும் நீங்கள் காணலாம் அகக்கண் கொண்டு. நட்சத்திரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் உணர்வினை நீங்கள் இப்போது அகக்கண்ணால் பார்க்கலாம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பேரருள் பேரொளியை அகக்கண்ணால் நீங்கள் இப்போது பார்க்கலாம். நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவை உடலுக்குள் செலுத்தி உடல் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவான்மாக்களும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் உயிருடன் வேண்டி கண்ணின் நினைவை உங்கள் உடலுள்ள ஜீவ அணுக்களில் பாய்ச்சி அந்த பேரருள் பேரொளி உங்கள் உடலுள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் உங்கள் உடலுள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் பெறும் அந்த உணர்வின் மனம் வெளிவரும்போது உங்கள் உடல் முழுதும் ஒரு பாதுகாப்பு கவசம் போன்று பேரருளின் ஒளிவட்டம் காணும். தீமைகள் உங்கள் ஆன்மாக்குள் புகாது பாதுகாக்கும் உணர்வின் சக்தியாக அமையும். அதை உங்கள் உடல் முழுதும் ஒளிவட்டம் இருப்பதை அகக்கண்ணால் இப்போது நீங்கள் உணரலாம், பார்க்கலாம். இப்போது உங்கள் உடலே ஒளிமயமாக காட்சி தரும். நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தும். அதனின்று வெளிப்படும் பேரருளையும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. துருவ நட்சத்திரத்தின் பேரருளையும் பேரருளும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி தங்கள் கணவர் உடல் முழுதும் படர்ந்து, கணவர் இரத்த நாணங்களில் படர்ந்து, கணவர் உடல் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவான்மாக்களும் தர அருள்வாய் ஈஸ்வரா என்று உணர்வினை செலுத்தி பேரருள் பெற வேண்டும் என்று, கணவன் உயர்ந்த சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி.
துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் தங்கள் மனைவி உடல் முழுதும் படர்ந்து தங்கள் மனைவியின் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் இரத்த நாணங்களில் படர்ந்து உடல் முழுதும் படர்ந்து மனைவியின் உடல் முழுதும் படர்ந்து மனைவியின் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் தல அருள்வாய் ஈஸ்வரா என்று இரு உணர்வும் ஒன்றி இரு உயிரும் ஒன்றி இருமனமும் ஒன்றி வேறொளி என்ற உணர்வினை நீங்கள் உருவாக்குங்கள். உங்கள் உடல் அணுக்களை அனைத்தும் பேரொளி பெறும் அணுக்களாக கருவாக உருவாக்கும். தங்கள் தாய் தந்தை உடல் முழுதும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் படர்ந்து எங்கள் தாய் தந்தை உடல் முழுதும் பேரருள் பெறவும் பேரருள் என்றும் எங்களுக்குள் எங்கள் அணுதந்தை பாய்ச்சி எங்கள் வாழ்வில் பொருளறியும் திறன் பெற அருள்வாய் ஈஸ்வரர். குழந்தைகள் ஏங்கி தியானி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி நினைவினை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து ஏங்கி தியானி. இப்போது சப்தரிஷி மண்டலங்களின் அருங்காட்சி நீங்கள் காணலாம் மனக்கண்ணால். சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி உயிரின் துணை கொண்டு சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்ற நினைவினை விண்ணை நோக்கி செலுத்தி சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொழியும் இயங்கி பெறும். எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொழியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை உங்கள் உடலுக்குள் செலுத்தி உங்கள் உடல் உள்ள ஜீவான்மாக்களும் ஜீவாணுக்களும் பெற வேண்டும் என்று உணர்வினை செலுத்தி உங்கள் உடலுள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்ற உணர்வினை ஊட்டுங்கள் உங்கள் உடல் உள்ள ஜீவாணுக்கள்.
ரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தி சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி சப்தரிஷி மண்டலமுடன் இணைந்து இயங்கி தியானி. நாம் இதற்கு முந்தி உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலுடன் இடையே செய்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்த பின் சப்தரிஷி மண்டலத்துடன் ஒன்றி வாழ்ந்து கொண்டிருப்பதை இப்போது அகக்கண்ணால் உணரலாம். அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டல ஒளிவட்டத்தில் வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பதை அகக்கண்ணால் பார்க்கலாம்.